வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரம் ஸ்டேட் பேங்க் காலனியில் NGO காலனியில் ஒரு சூப்பரான ஒரு லோ ப்ரைஸில் 8 சென்ட் வீட்டு மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடுகளை ஒட்டியே இருக்குது. ஃபுல்லாகவே தெரு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 20 அடி தெரு ஃபுல்லாகவே. ஸ்டேட் பேங்க் காலனி பொறுத்தளவு நல்ல பெரிய தெரு, ஒரு காரு நல்லா கிராஸ் ஆகி வர்ற மாதிரி நல்ல தெரு. இதில் பஞ்சாயத்து குடிநீர் வசதியும் இருக்குது. மேலகரம் பேரூராட்சி வாட்டரும் இருக்குது. இந்த இடத்துல வீடுகளுக்கு சுற்றி இருக்கிற இடத்துல வீடுகளுக்கு மத்தியில் ஒரு சூப்பரான பிளாட்டு. இதான் பிளாட்டு. 50 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. 8 சென்ட் இடம் மொத்தத்தில். ஒரு சைடு ஓடையும் ஒரு சைடு வீடுகளாக இருக்குது. இதில் இந்த வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்குது 50 சென்ட் ஒரு கார்டன் போட்டு வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். இருக்கிறதுலே பெஸ்ட்டு ப்ரைஸ், லோ ப்ரைஸில் வந்திருக்கு. இந்த ப்ரைஸில் மேலகரத்தில் யாராலையும் கொடுக்க முடியாது. நல்ல ரோடு வசதியோட இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மேலகரம் ஸ்டேட் பேங்க் காலனியில் ஏற்கனவே பிளாட்டு டிமாண்டு. இதில் இருக்கிறதுலே லோ ப்ரைஸில் வந்திருக்கு. ஒரு சைடாக வீடு கட்டிட்டு ஒரு சைடாக நல்லா கார்டன் போட்டுக்கலாம், இல்லை கார் பார்க்கிங் கூட விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு பக்கமாக ஓடை இருக்கிறதுனால நல்ல ஒரு நேச்சராக இருக்கும். இங்கேருந்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே குடியிருக்கிறதுக்கு ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. இது ஒரு சைடாகவே ஃபுல்லாகவே ஓடை தான். குற்றாலம் வாட்ரு சின்ன ஓடை, பெரிய ஓடை கிடையாது. பெரிய ஆறு அதுக்கப்புறம் இருக்குது. இது சின்ன ஓடை, அதுலேருந்து பிரிஞ்சு வர தண்ணி. இதுதான் இடம். சூப்பரான இடம், நல்ல சமுக்கமாக இருக்குது. முன்னாடி வீடு கட்டிட்டு பின்னாடி கார்டனாக போட்டுக்கலாம். ஸ்டேட் பேங்க் காலனியில் இன்றைக்கி பிளாட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் இந்த ரேட்டில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். மேலகரம் கரெக்டாக தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்லேயே இருக்குது. ஃபஸ்ட்டு இடமே மேலகரம் தான். கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயே மேலகரம் வந்துடும். இந்த இடத்துக்கு நீங்கள் பாரதி நகர் வழியாக வந்துடலாம், ஸ்டேட் பேங்க் காலனி வழியாக வந்துடலாம். 2 ரோடு ஆக்சிஸ் இருக்குது. குற்றாலம் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து ஸ்கூலு, காலேஜஸ், ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா போக்குவரத்து பிரச்சனையே கிடையாது, மெயினில் இருக்குது. மேலகரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் எல்லா பக்கமே இருக்குது. பைப் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் வீடை கட்டிட்டு தீர்வை போட்டிங்கன்னா நம்மளும் பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். நம்ம இடத்துக்கு பேக் சைட்லேயும் நிறைய வீடுகள் இருக்குது. அதனால் உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இந்த ரேட்டுக்கு மேலகரத்தில் யாராலையும் கொடுக்க முடியாது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி தொடர்பு கொள்ளலாம். நன்றி.